Welcome P T N Cinema. Virudhunagar தொகுதியில் நமது வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டார். அதற்கு ஆப்போசிட்டில் மாணிக்க தாகூர் என்பவர் காங்கிரஸில் போட்டியிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் தான் அங்கு விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றான். போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு கடுமையான ஒரு போராட்டம். அந்த போராட்டம் என்பது என்றுமே வெற்றி தான் பெறும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் மாணிக்க தாகூர் அவரை தும்சம் பண்ணியிருப்பார். இருந்தாலும் அவர் நல்ல நேரம் ஏதோ கொஞ்சம் இதாகி போச்சு. கேப்டன் இப்படி ஆக்டிவாக இருந்திருந்தாலும் கூட அவரை நடக்கிறதே வேறு அந்த களத்தில். இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் அங்கே களத்தில் போராடி மிகப்பெரிய ஒரு வெற்றி வேட்பாளராக வந்து வாக்கு வித்தியாசத்தில் அவர் தான் வெற்றி பெற்றார். அங்கே குளறுபடி பண்ணி மாணிக்க தாகூர் அவர்கள் தன்னோட வெற்றி என்று உறுதி செய்தார். அதை பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி ஒவ்வொரு வாக்காக அப்படியே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அவருக்கு பதவியிலிருந்து விலகிறதுக்கு ராஜினாமா பண்ணப்படும் என்று ஒரு நீதிமன்ற வாக்குப்படி வந்தது. இப்போ திரும்ப என்னென்னா, இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி மனு நீதி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நமது விஜயபிரபாகரன் விருதுநகரில் விழுப்புரத்துக்கு சென்ற ஒரு காதணி விழாவில் மிக அருமையாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல ஒரு தைரியமான ஒரு தைரியசாலி, எது நடந்தாலும் நம்ம சந்திப்போம், இருந்தாலும் நம்ம தான் அங்கே எம்பியாக நம்ம செவிச்சிருக்க வேண்டியாரு, குளறுபடி பண்ணி வெற்றின்னு காட்டிக்கிட்டாங்க. என்ன வந்தாலும் நம்ம கலங்கப்படாதுங்க, கலங்காமல் தைரியமாக வருவோம். இருந்தாலும் அந்த வித்தியாசத்தில் நமக்கு இன்றைக்கி நீதிமன்றத்தில் மனு தாக்குதல் பண்ணியிருக்கோம். அந்த மனு இதாயின பிறகு அவர் பதவி விலகலுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது என்று மிக தெள்ள தெளிவாக அருமையாக நமது கேப்டன் மகன் சொன்னார். பதவி விலகிட்டார்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருக்கிற ஒரு ஆண்டுகளில் நமது விஜயபிரபாகரன் எம்பியாக அந்த அரியணையில் ஏறுவார்.